ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், எங்க முப்பாட்டன் தாத்தன் பூலித்தேவனை எப்படி சொல்ல போறேன்னு மட்டும் எனக்கு சொல்லு. பூலித்தேவன் பேர்ல ஒரு பாலம் வச்சிடலாம், உன்னோட முப்பாட்டன் தாத்தன் ரைட்டு, பூலி பாலம்னு வைப்பியா நீ? பூலித்தேவன் தானே? தேவர் மீதோ நாயுடு மீதோ எந்த ஜாதியின் மீதோ எங்களுக்கு பற்று இல்லை. அந்த காலத்தில் அந்த சொல்லுக்கு பொருளே ஜாதி இல்லை. நாயுடு என்பது சாதியை குறிக்கல. ஜிடிஎன் தான் எங்களுக்கெல்லாம் ஒரு விஞ்ஞானி நினைவுக்கு வருகிறார்.
நாயுடு என்பது சாதி பேர் இல்லை, சயின்டிஸ்ட் பேர் என்பதை நான் இப்போதுதான் நான் அவர்கள் சொல்லி அறிகிறேன். எப்படி இருக்கு பாருங்க, நாயுடுங்கிறது சாதி பேராம், சீமானுக்கு மட்டும் அது சாதி பேர் என்று தெரிகிறதே. அங்க ஒருத்தர் இருக்காப்புல வரலாற்று பேராசிரியர், மீசியை முறுக்கணவெல்லாம் வீரம்னு பேசுறான். ஐயோ, அப்ப சுபாஷ் சந்திர போஸ் மீசையே வைக்கல, அவன் வீரன் இல்லையா? டேய், வீரம்ங்கிறது மயிரில் இல்லடா, உயிரில் இருக்குடா. டேய் பைத்தியக்கார பயலுங்களா, அப்படியே முறிக்கிறது, பேர்ல வேற வச்சுக்கிறது. அங்க போய் அவங்க பாட்டம் பூலித்தேவனை சீமான் எப்படி கூப்பிடுவார்? நீ சகாதேவன் மகாதேவன் எப்படி கூப்பிடுவ? சகா வாங்க, சகா வாங்க, மகா அப்படி கூப்பிடுவியா? வரலாற்றில் எனக்கு ஒரு பாட்டன் இருக்கான் வந்தியத்தேவன், அவனை வா வந்தி வந்திம்பியா, வா வந்து இரு குந்திம்பியா. ஏன்டா டேய் உங்களை ஏன்டா இப்படி போய் இப்படி இப்படி திரியிறிய? ஒரு படி எச்சி சோறுக்கு எம்பிட்ரா பேசுறிய நீங்க. கொடுமை கொடுமையா இருக்கு. எங்க அப்பா மணிரத்னம் சொல்ற மாதிரி இந்த அறிவாலய திண்ணச்சோறுகளால் நமக்கு பெரிய பிரச்சனை இருக்கு. நீங்க தான் போய் பொழைச்சிட்டு போங்கன்னு விட்டோம்ல, அப்புறம் அங்க போய் பூலித்தேவனை எப்படி சொல்ல? பைத்தியக்கார அவன் பேரே பூலித்தேவன்டா, வந்தியத்தேவன் மாதிரி பூலித்தேவன். நாயுடு என்பது அது வந்தது சாதி பேர் இல்லை, அது விஞ்ஞானியின் பேர். என்ன கண்டுபிடிச்சாருன்னு கேட்டேன், அதைத்தான் தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கிற. இந்த பாலத்துக்கு எதுக்கு பேர்? அது ஐயா ராமசாமிக்கும் மணியம்மைக்கும் இடையில ஒரு நட்பு பாலமாக அவர் இருந்தார், அதனால் அந்த பாலத்திற்கு பேர். இதை நான் சொல்லலை, எங்க மாமா காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க, திருச்சி வேலுச்சாமி எங்க மாமா, அவங்க தான் அதை சொல்ற, அந்ததுக்காக நன்றி கடனுக்கு வச்சிருப்பாங்கன்ட்டு. அதனால அவரை போட்டு மொக்கிறாங்க. இந்த நான் சொல்றேன், என்னை மொய்ப்பா. எதற்காக பாலத்துக்கு பேர் வச்சா? அவர் தான் அந்த அதை கட்டி கொடுத்தாரு பள்ளிக்கூடத்தை. அது வையி வையி நான் கேட்டேன்னா சரி. துரைசாமி தானே அவர் பேரு, துரைசாமி கோபால்சாமி கோ துரைசாமி பாலம் அப்படின்னு ஏதோ ஒரு பள்ளிக்கூடம் ஒரு கல்லூரி வச்சுட்டு போ. நீ வம்படியா செய்கிறாய். ஏவா வேலு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருப்பதால் நீ உன் அடையாளத்தை நிறுவுகிறாய். என் நிலத்தில் என் பணத்தில் நீ உன் அடையாளத்தை நிறுவுகிறாய்.
வேளாண்மைக்கு நாராயணசாமி நாயுடு தவிர யாரும் போராடவில்லையா? தொடர் வண்டியின் மேம்பாலத்திற்கு நாராயணசாமி நாயுடு பெயரை வைக்கிறாய். இங்கே சிடி நாயுடு, அங்க நாராயணசாமி நாயுடு. அப்ப நாயுடுகளின் ஓட்டை குறிவைக்கிறாய். இந்த மானங்கட்ட தமிழ் மக்கள் மறந்து விட்டு உனக்கு ஓட்டு போட்டுருவான்னு நினைச்சு போய்க்கிறேன். அப்ப எங்க அப்பா நம்மாழ்வாருக்கு என்ன பேர் இப்ப வையி? எனக்கு என்ன அடையாளம் வச்சிருக்க? கொங்கு மண்டலம் சேர நாடு என்றாலே எனக்கு வீரப்பாட்டன் தீரன்தான் எனக்கு நினைவுக்கு வரும். தண்ணீர் தாழ்தளத்தை நோக்கித்தான் பாயும் அறிவார்ந்த பெருமக்களே, தாழ்தளத்திலிருந்து மேட்டுக்கு பாய்கிற தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அடைய கட்டி ஏற்றிய அறிஞன் என்னுடைய பாட்டன் காளிங்கராயன் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் மறந்துவிடக்கூடாது. அவன் எப்படிப்பட்ட தன்மானமிக்க சிங்கம் பாரு. அவனை ஆத்தா ஆடு வச்சுட்டு அந்த ஆடு மாடை வித்துவிட்டு ஆரம்பிக்கிறான்டா அணையை கட்ட. கட்டி அணையை கட்டிட்டு காளிங்கராயன் அவன் சொந்தம் ஜாதி பந்தம் அவன் சொந்த பந்தம் சுற்றி நிலத்தை வச்சிருக்கிறதுனால கட்டியிருக்கான் பாலத்தினோட. ஒரு சொட்டு தண்ணியை நானோ என் சொந்தங்களோ இந்த தண்ணியை பாசனத்துக்கு பயன்படுத்தி விட மாட்டோம்னா அந்த இடத்தை விட்டு வேற ஊருக்கு குடிபெயர்ந்தவன்டா நம்ம பாட்டன் காளிங்கராயன். அவன் பேர் அவன் பேருக்கு அந்த பாலம் தகுதி இல்லையாடா? அவன் கால் தூசுடா, அது வைக்கக்கூடாதா? கழுத்து இறுகி சாகும் போது அவன் வீர பெருமகன் மூச்சு இந்த நிலத்துல உழவுதடா, வீர பெரும்பாட்டன் தீரன், அவன் பேரை வைக்கக்கூடாதா? அடிக்கும் போதும் கொடியை விளவிடாமல் பிடித்து செத்தானடா கொடிகாத்த குமரன், அவன் பேரை வைக்கக்கூடாதா? அண்ணமார் தம்பிமார் என்று போற்றப்படுகிற எங்களது மூதாதைகள் பொன்னர் சங்கர் பெயரை வைக்கக்கூடாதா? எங்களுக்கு அடையாளமே இல்லையா? திட்டமிட்டு நீங்கள் உங்கள் அதிகாரத்தில் உங்கள் அடையாளத்தை நிறுவ நினைக்கிறீர்கள். நாங்கள் அதை தகர்த்து எங்கள் தாய் நிலத்திலே எங்கள் அடையாளத்தை நிறுவ நினைக்கிறோம். இதுதான் இங்கே போர், திராவிட தமிழிய போர். அதான் இந்த போர். இங்க இடையில எவனுக்கும் சண்டை கிடையாது. இங்க நாங்க தான் போட்டி, நீங்க தான் போட்டிங்கிறவன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில், ஈரோடு கிழக்கு தேர்தலில் எல்லா பேரும் ஓடி போயிட்டா கோழை நாய்களா. எங்கடா போனீங்க? எங்கடா போனீங்க? ஒண்டி கொண்டி கருணாநிதி மகனும் பிரபாகரன் மகனும் நின்னம்டா ஈரோடு கிழக்கு. எங்கடா போன? எங்களுக்கு தான் போட்டி. எங்கிட்டு ஆட்டு குடல் போட்டியா இல்லை எந்த போட்டி? எங்க போட்டி? நின்று விளையாடுவோம். நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயக்காரன்ல ஐயாயிரம் மீட்டர் நின்று நிதானமா ஓடி வெற்றி கோட்டை தொடுவேன். எவனும் குறுக்க வரப்போறதில்லை. ஓடிக்கிட்டே இருப்போம். நாங்கள் சலிக்காதவர்கள். காரணம் எங்கள் முன்னவர்களின் மரபணு. விழுவோம் விதையா, எழுவோம் விடுதலையா. இது எங்கள் பரம்பரை முழக்கம். அப்படிதான் வந்திருக்கோம்.
அப்ப ஜிடி நாயுடு அது சாதி பேர் இல்லைன்னா, என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அது மட்டும் எப்படி சாதி பேராச்சு? அங்க முத்துராமலிங்கம் தெரு, அந்த தேவரை ஏன் அப்படியே தூக்குன? ஏன் தூக்குன? எப்படி அது சாதி பேர்? சாதியை ஒழிக்கணும். எங்க தமிழனுக்கு மட்டும். அது நாராயணசாமி நாயுடு, ஜிடி நாயுடு அப்படியே இருக்கு. ஏன்னா சயின்டிஸ்ட் இல்லை, சயின்டிஸ்ட் என்ன கண்டுபிடிச்சாருன்னு கண்டுபிடிச்சு சொல்றான்னா அதுக்கு ஒரு சயின்டிஸ்ட் தேவைப்படுது. எப்படி இருக்கு? முத்துராமலிங்க தேவருங்கிறத ஏன் தூக்குன? அவர் சிலை இருக்கிற தேர்வே முத்துராமலிங்கம் தெருவுனியா வச்ச. சவுந்தரபாண்டிய நாடார்னு எனக்கு ஒரு தாத்தா இருந்தான்ல, அவன் பேர்ல தானே தியாகராய நேரம் வச்ச நீ. சவுந்தரபாண்டிய நாடார் தெரு வேண்டாம், சவுந்தரபாண்டிய நார் சாலை என்றாவது வச்சேடா. பாண்டி பஜார், பஜாருங்கிறது என்ன மொழி? ஏன்டா உஜாரா சொல்றான், என்ன மொழி தான் யோக்கிய பயல? பஜார், பாண்டி பஜார். பாண்டி பஜார் யாருடைய பேர்ல இருக்கு சொல்லு? சவுந்தரபாண்டிய நாடார், வெந்நீர் கட்சியில் இருந்த சவுந்தரபாண்டிய நாடார், அதை நினைவு போற்றுதுன்னு நீ நினைக்கிறியா? பாண்டி பஜார். டேய் இவங்களெல்லாம் ஏ என்னடா பண்ணலாம்னு நினைக்கிறேன் நீ? எப்படி சவுந்தரபாண்டியனார் சாலை அப்படியா வைக்கணும்ல? ஏன் பெரிய அயோக்கிய பயிலடா, எல்லாருக்கும் பேர் வைக்கிறான். ஐயா எஸ் வி சேகரப்பா வெங்கட்ரா வெங்கட்ராமன் வருவத்துக்கு இப்போ வைக்கிறாப்புல பேர் வைக்கிறாப்புல தெரு. அவர் பேர் என்ன ஐயா பேரு? வெங்கட்ராமன் அப்பா பேர்க்கிறாரு. நான் வரவேற்கிறேன் ஐயா. அப்பா பாலசுப்ரமணியம், எஸ்பி பாலசுப்ரமணியம் வாழ்ந்த இடத்துக்கு அவர் பேர் வரவேற்கிறேன், வரவேற்கிறேன். மாண்டிலின் சீனிவாசன் அவருக்கு அவர் பேர் வைக்கிறாரு, நான் வரவேற்கிறோம். ஆனால் தமிழ்நாடு என்று பெயர் வைக்க சொல்லி எழுபத்தாறு நாள் உண்ணாவிரத சத்தானே சங்கரலிங்கனார், அவனுக்கு தெருப்பேர் தான் வச்சிருக்கேடா. டேய் டேய் இங்கே வாடா, திராவிட மாடல் டூ பாயிண்ட் இங்கே வாடா சொல்கிறா பாப்போம் சொல்கிற. உங்கள் அப்பைங்களுக்கு உங்கள் ஆளுகளுக்கெல்லாம் சமாதி ரெண்டு ரெண்டு ஏக்கரில் கடற்கரையில் கட்டிக்கிட்டு இருக்க, எங்கள் ஆளுக்கு அப்படியே புதைச்ச இடத்துல புல்மலைக்கு போட்டு போயிட்டா தலைகீழாக மாறும். புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம். ஒரு நாள் அதை தரமட்டமாக்க வேணாம், இடிச்சு நீ எழுதி வச்சுக்க. நீ நானே இல்லைனாலும் என் மூச்சுக்காற்றை சுவாசிக்கிற மானத்தமிழ் பிள்ளைகள் ஒரு நாள் தகர்த்து முடிப்பார்கள்.